முன்னிலையேற்றுள்ள தமிழர் தலைவர் மானமிகு ஐயா ஆசிரியர் அவர்களே, தமிழ்நாட்டைச் சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள், மூத்த அமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்களே, இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்போடு செய்து வெற்றி கொண்டிருக்கக்கூடிய விழா நாயகர் மாண்புமிகு எ.வ. வேலு அவர்களே, துணை நின்று பணியாற்றியிருக்கக்கூடிய மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, கேரள மாநிலத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் மாண்புமிகு VN Vasavan அவர்களே, மாண்புமிகு சஜி செரியான் அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, நிறைவாக நன்றி நல்க இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் சாரதா முரளிதரன் அவர்களே, நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அமைச்சர் பெருமக்களே, கோட்டயம் மாவட்ட ஆட்சியர் ஜான் சாமுவேல் அவர்களே, கோட்டயம் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரான்சிஸ் ஜார்ஜ் அவர்களே, வைக்கம் சட்டமன்ற உறுப்பினர் CK Asha அவர்களே, வைக்கம் நகரமன்ற தலைவர் பிரீதா ராஜேஷ் அவர்களே, வார்டு கவுன்சிலர் ராஜசேகர் அவர்களே, ஆதித்தமிழர் பேரவையைச் சார்ந்த அதிகமான் உள்ளிட்ட தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரு மாநிலங்களைச் சார்ந்த சமூக நீதி ஆர்வலர்களை, பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் தொண்டர்களை, ஊடகத்துறை, பத்திரிகை உலக நண்பர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் சரித்திரத்தின் ஏடுகளில் தங்க லிபிகளில் ரேகப்படுத்தின்ற திவசமானம் பிரவேசனம் நிஷேதிக்கப்பட்ட வைக்கத்து தந்தை பெரியாரினை நம்மள் ஒரு ஸ்மகாரம் நிமிச்சிட்டு உண்டு. ஒரிக்கல் தந்தை பெரியாரினை அரெஸ்ட் செய்து ஜெயிலில் அடைச்ச வைக்கத்து தன் நேயானு தமிழ்நாடு கேரளா சர்க்காரோட பேரில் நம்ம ഈ പരിപാടി ஆക്കേஷனுള്ളത്. தந்தை பெரியாருக்கு எதிராக யாகமிடத்த ஊர்ல இன்னைக்கு புகழ்மாலை சூட்டி இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பெரியாரின் வெற்றி, பெரியாரியத்தின் வெற்றி, திராவிட இயக்கத்தின் வெற்றி. அந்த வகையில் சமூக நீதியின் வரலாற்றையும் இந்த நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். பெரியார் தொடங்கிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களுடைய முன்னிலையில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைவரான நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற பொறுப்போடு இந்த நினைவகத்தை திறந்து வைக்கிறது எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று பெருமையாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் என் நெஞ்சின் அடி ஆழத்தில் ஒரு சின்ன வருத்தம் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த காட்சியை காண நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய இல்லையே என்ற எண்ணம் தான் அந்த வருத்தத்துக்கு காரணம். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் தோள் சீலை போராட்டத்தோட 200வது ஆண்டு விழா நாகர்கோவிலில் நடந்தது. நானும் சகாவு பினராயி விஜயன் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டோம். வைக்கம் நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தணும்னு நான் குறிப்பிட்டு பேசினேன். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி கேரள அரசின் சார்பில் மிக சிறப்பான விழாவாக ஏற்பாடு செஞ்சு என்னையும் அழைச்சிருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள். இப்போ எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறார். இந்திய அளவில் ஆளுமைமிக்க தலைவர்களை ஒருவராக விளங்கக்கூடியவர் மாண்புமிகு பினராயி விஜயன் அவர்கள். பெரியார் நினைவகம் மற்றும் நூலகம் கட்டுவதற்கான அனுமதியை தந்தது முதல் எல்லா முன்னெடுப்புகளுக்கும் அவர் உறுதுணையாக இருந்திருக்கிறார். அவருக்கும் கேரள அரசுக்கும் கேரள அமைச்சர் பெருமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னுடைய அன்பையும் மரியாதையும் நன்றியையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வைக்கம் போராட்டம் எப்படி கம்பீரமானதோ அதே போலவே இந்த நினைவகத்தையும் கம்பீரமாக அழகியலோடு அறிவு கருவூலமாக உருவாக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அவருக்கும் இந்த துறையின் அதிகாரிகள், அலுவலர்கள், கட்டுமான நிபுணர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இதற்கான முன்னெடுப்புகளை மிக சிறப்பாக எடுத்த செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கேரளம் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய தலம். இது சிறப்புக்குரிய ஒரு சுற்றுலா தலம். கல்வியிலையும் அரசியல் விழிப்புணர்ச்சியிலையும் முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. அப்படிப்பட்ட மண்ணில் சமூக அரசியல் போராட்ட வெற்றியின் சின்னமா இந்த வைக்கம் நினைவகம் உருவாகி இருக்கு. கேரளாவுக்கு வர்ற எல்லோரும் கட்டாயம் இந்த வைக்கம் நினைவகத்தை பார்த்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அடிமை விலங்கை உடைச்ச வரலாற்றை தெரிஞ்சுக்கணும். வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்ட அறிவிப்புகள்ல பெரும்பாலானவற்றை நிறைவேற்றி இருக்கிறோம். அதோட ஒரு பகுதியா கர்நாடக மாநிலத்தில் மொழி உணர்வுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காகவும் போராடி எழுத்துலகில் சாதனை படைத்த திரு தேவனூர் மகாதேவ் அவர்களுக்கு முதலாவது வைக்கம் விருது வழங்கப்பட்டிருக்கு.
அது மட்டுமல்ல, வைக்கம் போராட்ட நினைவஞ்சலையும் மிக விரைவில் வெளியிட இருக்கிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை பற்றி, அவருடைய சிறப்பை பற்றி சொல்லும் போது குறிப்பிட்டதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒருவர் புறப்பட்டு ஓயாம உழைச்சு உள்ளத்தை திறந்து பேசி எதுக்கும் அஞ்சாத பணியாற்றி ஒரு பெரிய சமூகத்தை விழிப்பும் எழுச்சியும் கொள்ள செய்யறதுல வெற்றி பெற்ற வரலாறு இங்கே இல்லாம வேற எங்கும் இருந்ததில்லை என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல இது நம்முடைய வெற்றியின் சின்னம். இனி அடைய இருக்கக்கூடிய வெற்றிகளுக்கு வழிகாட்டுகிற சின்னம். 1924ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் நாள் தொடங்கின இந்த வைக்கம் போராட்டம் மகாதேவர் கோயில் தெருவில் எல்லா சமூகத்தோரும் நடந்து போக வழிவகுத்த போராட்டம். மனிதர்களை தீண்டாதவர்களாக நடத்தின சமூக கொடுமை எதிர்த்து நடந்த அந்த போராட்டத்துல வரிசையா கேரள தலைவர்கள் எல்லோரும் கைதானாங்க. இங்கிருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த தந்தை பெரியார் அவருக்கு அழைப்பு விடுத்தாங்க. அந்த கடிதம் கிடைச்சதும் தந்தை பெரியார் அவர்கள் ஏப்ரல் 13ஆம் நாள் இங்க வந்தார். ஏதோ ஒரு நாள் வந்துட்டு அந்த அடையாள போராட்டமாக நடத்திட்டு பெரியார் திரும்பி போயிடல. கிட்டத்தட்ட 5 மாத காலம் இங்கேயே தங்கி போராட்டத்தை நடத்தினார். 2 முறை அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. 74 நாள் சிறை வாசம் அனுபவிச்சிருக்கிறார். அந்த சிறைவாசத்துல அரசியல் கைதிகளுக்கான மரியாதை தரப்படாம கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இது கேரள தலைவர்களை ஒருத்தராக இருக்கக்கூடிய KP Kesava Menon அவர்கள் பந்தனத்தில் என்ற புத்தகத்தில் அதை பதிவு செஞ்சிருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் ஐயா பெரியாரை பற்றி எழுதியிருக்கிறார். திருவாங்கூர் கவர்மெண்டார் குரூர் நீலகண்ட நம்பூதிரிய சிறையினின்று விடுவித்து விட்டார்கள் என்பதையும், ஈ ராமசாமி நாயக்கருக்கு விரோதமாக பிறப்பித்த தடை உத்தரவை வாபஸ் வாங்கி கொண்டு விட்டார்கள் என்பதையும் கேட்க வாசகர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று யங் இந்தியா பத்திரிகையில காந்தியடிகள் எழுதியிருக்கிறார். இப்படி இறுதி வரைக்கும் போராடினவர் தந்தை பெரியார்.
போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை நடந்தப்போ காந்தியடிகள் கூட இருக்கிறார் பெரியார். பெரியார் கூட ஆலோசனை செஞ்சுட்டு தான் திருவிதாங்கூர் ராணியை காந்தியடிகள் சந்திக்கிறார். கோயிலோட 3 பக்கம் முதல்ல திறந்து விடப்படுது. இது தொடர்பான வெற்றி விழா பொதுக்கூட்டத்திற்கு பெரியார் தலைமை தாங்குகிறார். வைக்கம் போராட்டம் வெற்றி விழா 29/11/1925 நடந்தப்போ அதுல கலந்துக்க பெரியாரும் நாகம்மையாருக்கும் அழைப்பு வந்துருச்சு. தலைமை தாங்க சொன்னாங்க. தலைமை வைக்க மறுத்து அதற்கு பிறகு தந்தை பெரியார் அவர்கள் வாழ்த்தி பேசினார். உரிமையை மறுத்த அரசாங்கமே இப்ப நம்மளை கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போகுது. இதுதான் சத்தியாகிரகத்திற்கு ஏற்பட்ட மகிமை என்று தந்தை பெரியார் பேசினார். பலாத்கார போராட்டம் நடத்தியிருந்தா கூட இந்த வெற்றி இவ்வளவு சீக்கிரம் பெற்றிருக்க மாட்டோம்னு பேசினார் தந்தை பெரியார். இந்த வீர மிகுந்த போர்ல மறக்க முடியாத 2 பெண்கள், பெரியாரோட மனைவி அம்மையார் நாகம்மாளும் அவருடைய தங்கை அம்மையார் கண்ணம்மாளும். வைக்கம் போராட்டத்தில் வெற்றி கண்ட தந்தை பெரியாரை எல்லோரும் பாராட்டினாங்க. தமிழ்த்தென்றல் திருவிக அவர்கள் வைக்கம் வீரர்னு பெரியாரை போற்றினார். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தீரரை போற்றுகிற தமிழ்நாடுன்னு எழுதினார். இதையெல்லாம் விட புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதினது மிக முக்கியமானது. இந்த சமூக அமைப்புக்கு எதிராக தீண்டத்தகாத மக்கள் பொதுச்சாலையை பயன்படுத்துகிற உரிமையை பெற 1924 திருவிதாங்கூர் மாநிலத்தில் எடுத்த முயற்சி மிக முக்கியமானதுன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டார். இதுக்கு பிறகுதான் மகத் போராட்டத்தை தொடங்கினார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். திரு ராமசாமி நாயக்கர் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். நம்ம சிந்தனையிலும் செயலிலும் காந்தியத்தை கொண்டிருந்தாலும் சமூக மாற்றமே இந்தியாவுக்கு முதன்மையானது உறுதியா நம்புறவர்னு 1928ஆம் ஆண்டு பாராட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். வைக்கம் போராட்டம் என்பது கேரளத்துக்கான போராட்டம் மட்டுமல்ல, இந்தியாவில் தொடங்கின பல்வேறு சமூக நீதி போராட்டங்களுக்கான தொடக்க புள்ளி. அமராவதி கோயில் நுழைவு, பார்வதி கோயில் நுழைவு, நாசிக்கில் இருக்கக்கூடிய காலாராம் கோயில் நுழைவு போன்றவற்றுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் முயற்சிகள் காரணம்னா, தமிழ்நாட்டில் சுசீந்திரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருச்சி மலைக்கோட்டை கோயில், மயிலாடுதுறை கோயில், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், ஈரோடு ஈஸ்வரன் கோயில் நுழைவுக்கு தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கம் தான் காரணம்.
ஈரோடு ஈஸ்வரன் கோயிலுக்குள் 1929ஆம் ஆண்டு அடியெடுத்து வச்சதிலிருந்து தமிழ்நாட்டோட பல கோயில்களுக்கு சுயமரியாதை இயக்கத்துக்காரங்க நுழைய முடிவு செஞ்சது. இந்த நிலையில தான் 1939ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டு கோயிலுக்குள்ள வரவங்க எல்லோரையும் அரசு பாதுகாக்குன்னு உத்தரவாதம் பெறப்பட்டது. கேரள சமூக சீர்திருத்தவாதிகளான T K. Madhavan, K P. Kesava Menon, K. Kelappan, Mannathu Padmanabhan, George Joseph, doctor Palpu Padmanabhan போன்றவர்களும் தமிழ்நாட்டு சமூக சீர்திருத்தவாதிகளான தந்தை பெரியார், கோவை ஐயாமுத்து, எம்பெருமாள் நாயுடு, தங்கபெருமாள், நாகம்மாள், கண்ணம்மாள் போன்றோரும் ஒன்னா சேர்ந்து நடத்தின போராட்டம் தான் வைக்கம் போராட்டம். தமிழ்நாட்டில இருந்து கலந்து கொண்டவங்க பட்டியல் மிக நீளமானது. தமிழ்நாட்டில் இதுக்காக நிதி கொடுத்தவங்களும் அதிகமான பேர். சமூக சீர்திருத்த போராட்டங்கள்ல இது போன்ற ஒருங்கிணைப்புக்கு இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு மாபெரும் எடுத்துக்காட்டு வைக்கம் போராட்டம். 100 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்ததை விட இப்போ சமூக ரீதியாகவும் அரசியல் வழியிலும் பொருளாதார சூழ்நிலையிலும் முன்னேறி இருக்கிறோம். ஆனா இவை போதாது, இன்னும் நாம் முன்னேறி போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, ஏழை பணக்காரன், ஆண் பெண் ஆகிய பாகுபாடுகளுக்கு எதிரான நம்ம போராட்டத்தை நாம் தொடரணும். முன்னாடி இருந்ததை விட வேகமா செயல்படணும். நவீன வளர்ச்சியால இந்த பாகுபாடுகளை முழுமையாக நீக்க முடியல. அதுக்கு மனசளவு மக்கள் மாற வேண்டியது அவசியம். எல்லாத்தையும் சட்டம் போட்டு மட்டுமே தடுக்க முடியாது. சட்டம் தேவைதான், அதை விட மனமாற்றமும் நிச்சயம் முக்கியம். யாரையும் தாழ்த்தி பார்க்காத சமத்துவ எண்ணம் மக்களோட மனசுல வளரணும். பகுத்தறிவு சிந்தனைகள் வளரணும். அரசியல் கண்ணோட்டத்தோட எதையும் அணுகிற பார்வை வளரணும். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், ஸ்ரீ நாராயணகுரு, மகாத்மா ஜோதிபா புலே, சாவித்ரிபாய் புலே, ஐயன்காளி, காரல் மார்க்ஸ் എന്നിവരുടെ ആശയങ്ങളും சிந்துகளும் ஒரே வியக்திலும் எதிர்ச்சிரிகாலம். அதுக்காகத்தான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அரசியல் கொள்கையாக மட்டுமல்ல, ஆட்சியின் கொள்கையாகவே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசால அறிவிச்சிருக்கிறோம்.
தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு என்ற காலத்திலிருந்து கருவறைக்குள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் நிலையை நோக்கி இன்று அடைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டைப் போலவே கேரளத்திலும் பல புரட்சிகரமான முற்போக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. வைக்கம் போராட்டத்துக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த போராளிகளை போற்றுவதற்காக மட்டுமல்ல, அவங்க விரும்பின சமநிலை சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய கடமையில் முன்னேறி செல்ல வைக்கம் ஒரு ஒற்றப்பட்ட விஜயம் அல்ல, பின்னடுள்ள விஜயங்களுடைய தொடக்கம் ஆயிருந்தது. எல்லா மேகலையிலும் தொடர்ச்சியாக விஜயங்கள் நெருதி நின்று நமக்கு உரட்சி நிலைக்காம். எந்த தடசங்கள் இருந்தாலும் நம்ம அவையை தகர்க்கும். நம்முடைய ஆதர்சங்களை உயர்த்தி பிடிக்கும் நம்ம விஜய குகையும். எந்த விலை கொடுத்தாலும் ஒரு சமத்துவ சமூகம் ஸ்தாபிக்க குகையும் செய்யும். வாழ்க பெரியாரின் புகழ், வாழ்க பெரியாரின் புகழ். நன்றி, வணக்கம்.
വേദിയിലും സദസ്സിലുമുള്ള ബഹുമാന്യരെ, 100 വർഷം മുൻപ് വൈക്കം
கொலம்பஸ் வெஞ்சர் கார்னர்ஸ் கிட்ட இருந்து போன்.
ஹோலி ஷிப், அவங்க கொடுத்த ஃபண்டிங்ல இருந்து தான் அமெரிக்காவை சுத்தி பார்த்தோம்னு நினைச்சுப்பானுங்க. ஹலோ your highness, இல்ல நமஸ்தே ஃப்ரம் இந்தியான்னு சொல்லவா? போட்டோஸ் போட்டோஸ். சரி சார், கண்டிப்பா.
ஏய், லாமா சைடு, லாமா சைடு.
ஒரே ஒரு செகண்ட், உங்களுக்கு அனுப்புறேன்.
மேஜிக் எரேசரால் தேவையில்லாத விஷயங்களை உங்க போட்டோவில இருந்து அழிச்சிடலாம். கேன்வா இதயத்திலிருந்து வடிவமைக்க.
இதுவரைக்கும் விலை குறைவா வச்சு தோத்ததாக எந்த கம்பெனி வரலாறும் கிடையாது. நான் வர்ற வரைக்கும் தைராய்டு டெஸ்டிங் மிஷின் 3 மணி நேரம் தான் ஓடுச்சு ஒரு நாள். இன்னைக்கு 24 ஹவர்ஸ் ஓடுது. கஸ்டமர் கிட்ட ப்ராஃபிட்டே வாங்கல, வெண்டர் கிட்ட தான் ப்ராஃபிட் வாங்கினேன். கம்பெனியில ஃப்ரெஷர்ஸ் மட்டும்தான் வேலைக்கு எடுத்து ட்ரெயின் பண்ணி அவங்கள யூஸ் பண்ணேன். If you don't love your employee, your competitor will love. வேலைக்கு ஆள் எடுக்கணும்னா பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கணும், விவசாயி பையனா இருந்திருக்கணும், ஃப்ரெஷரா இருக்கணும், இங்கிலீஷ் ஃபுல்லா பேசுறதுக்கு வரக்கூடாது. இந்த entire world India is cheapest in health care. ஒத்துக்கிறீங்களா? In entire India I am the cheapest. 40% profit in the balance sheet.
ஏர் இந்தியா இன்னைக்கு லாஸ்ல தான் போகுது. இண்டிகோல போய் பாருங்க என்ன ப்ராஃபிட்னு. இண்டஸ்ட்ரி ஒன்று தான். How efficiently you run the business makes you profitable, not how much you charge from the customer. தம்பி, மார்க்கெட் 600 ரூபா வாங்குது, நீ 300 ரூபா வாங்கு, எனக்கு 100 ரூபா கொடு போதும்னு. அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். கம்பெனி ஒரு நாளும் கடன் வாங்கியது இல்லை, நானும் ஒரு நாளும் கடன் வாங்கியது இல்லை. நிறைய பேர் கேட்பாங்க, சார் இது எப்படி சார், எங்க சார் இந்த எக்கனாமிக் ப்ரூடன்ஸ் கத்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்க. எங்க அம்மா கிட்ட ஒரு பழமொழி இருக்குது, மயிரை கட்டி மலையை இழுக்கிறது. வந்த மலை அந்த The risk taking is important. Risk எடுக்காம எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது.
கோயம்புத்தூர்ல ஆப்பநாயக்கம்பட்டியிலிருந்து கிளம்பி மும்பையில் ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யம்.